ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். தன் தாயின் கையால் இறக்க வேண்டும் என வரம் கேட்ட நரகாசுரன். பூமாதேவியின் புதல்வன் நரகாசுரன். அவனின் தந்தை வராகன். இவன் வாணாசுரனுடன் சேர்ந்து மக்களை கொடுமைப்படுத்தி வந்தான். மிக சக்தி வாய்ந்தவனாக இருந்த நரகாசுரன் மண்ணுலகத்தை தாண்டி விண்ணுலகத்தையும் ஆள வேண்டும் என ஆசை கொண்டான். இதற்காக அரசவையை கூட்டி தன் முடிவை தெரிவித்தான். ஆனால் அவனது அமைச்சர் ஒருவர், தேவர்கள் சாகா வரம் பெற்றவர்கள், அவர்களை வெல்வது சாதாரண விஷயமல்ல. அதனால் நீங்களும் சாகா வரம் பெற வேண்டும். அதன் பின்னர் மூன்று உலகத்தையும் நீங்கள் எளிதாக கைப்பற்றலாம் என கூறினார். சாகா வரம் வேண்டி கடும் தவம் மேற்கொண்டான் நரகாசுரன். அவன் முன் தோன்றிய பிரம்மா சாகா என்ன வேண்டும் என கேட்க பிரம்மதேவனிடம் சாகா வரம் தரும்படி கேட்டான். ஆனால் பிரம்மதேவர், பிறந்த ஒருவன் இறந்தே ஆக வேண்டும் என்பது விதி, அதனால் வேறு ஏதேனும் ஒரு வரம் கேட்க வேண்டும் என கூறினார். இதையடுத்து தன் தாயின் கையால் தான் இறக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அதாவது எந்த ஒரு தாயும் தன் மகனை கொல்ல மாட்டாள் என்பதுதான் அவனின் யோசனை. அந்த வரத்தை பிரம்மன் வழங்கினார். இரவா வரம் பெற்றதாக எண்ணிய நரகாசுரன் மேலும் தன் கொடுமையை அதிகரித்தான். நரகாசுரன் தேவலோகத்திற்கு சென்று பெண்களை கைப்பற்றி சிறையில் அடைத்தான். 16,100 பெண்களை இவ்வாறு சிறையில் அடைத்தான். அதோடு இந்திரனின் தாய் அதித்தியின் காதணியையும் பறித்துச் சென்றான் அந்த அசுரன். அங்கிருந்து தப்பிச் சென்ற இந்திரன் தங்களை காப்பாற்றுமாறு ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார். அப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு தான் தற்பொழுது கிருஷ்ண அவதாரம் எடுத்துள்ளதாகவும், எனவே கிருஷ்ணரிடம் முறையிடுங்கள் என்றும் அவரே உங்களுக்கு உதவுவார் என்றும் கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உதவி கேட்ட இந்திரனிடம் நரகாசுரனை அழிப்பதாக உறுதியளித்தார். அவனுடன் போரிடச் செல்வதாக கூறிய ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தானும் வருவதாக அவரது மனைவியான சத்யபாமா தெரிவித்தார். நரகாசுரனுடன் போரிட்ட ஸ்ரீ கிருஷ்ணர் அவனது சேனைகளை துவம்சம் செய்தார். ஆனால் நரகாசுரனின் தாயான பூமாதேவிதான் இந்த அவதாரத்தில் சத்யபாமாவாக ஸ்ரீ கிருஷ்ணரின் மனைவியாக அவதரித்திருந்தார். நரகாசுரனின் சேனையால் தான் காயமடைந்து மயக்கமானது போல் ஸ்ரீ கிருஷ்ணர் நடித்தார். இதனால் மிகவும் கோபமடைந்த சத்யபாமா நரகாசுரன் மீது அம்பு தொடுத்தார்.
சத்யபாமாவின் அம்பு துளைக்க நரகாசுரன் மண்ணில் சாய்ந்து உயிரை துறந்தான். அவன் சாகும் தருவாயில்தான் நரகாசுரனுக்கு பூமாதேவியின் அவதாரம்தான் சத்யபாமா என்றும் நரகாசுரன் தான் அவனின் மகன் என்றும் சத்யபாமாவும் உணர்ந்தார். தன் மகன் என்றும் பாராமல் மக்களை கொடுமைப்படுத்திய நரகாசுரனை கொன்ற சத்யபாமாவின் தியாகத்தை போற்றும் விதமாகத்தான் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது என்ற புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துகள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.